Hello connecting channel people, Baakiyalakshmi serial எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸான ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த கேரக்டர் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ராமமூர்த்தி. எஸ், கிட்டத்தட்ட பாக்கியாவோட ஒரு மாமனாராக வந்து நடிச்சிட்டு இருக்கவர் தான், கோபியோட ஒரு அப்பாவாக நடிச்சிக்கிட்டு இருக்க கேரக்டர். ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து ரொம்பவே வந்து ராமமூர்த்தின்ற கேரக்டர் அந்த இதுலேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு கேரக்டர். இப்போ அந்த சீரியல் வந்து முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு சின்ன வழிகாட்டுதலின்படி அந்த கேரக்டரை முடிவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னா அந்த கேரக்டரில் ராமமூர்த்தி அவர்கள் இப்போ வந்து இறந்துட்டதாக வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ப்ரோமோஸ் எல்லாம் கூட நீங்கள் வந்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக ராமமூர்த்தி அவர்களே ஒரு இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுப்பா, எனக்கு இதில் உடன்பாடே கிடையாது. ஏன்னா ராமமூர்த்தின்ற கேரக்டர் ரொம்பவே பிடிச்ச கேரக்டர், அதில் இருக்கிறதுலே வந்து ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கேரக்டர் இறக்குது அப்படின்னும் போது எனக்கு வந்து செட்டாக படலை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த ப அந்த கதையோட ஒரிஜினல் ஸ்டோரியிலே வந்து அவங்க வந்து இறந்துட்டா மாதிரி தான் காமிப்பாங்கன்னு ஃபஸ்ட்டே எனக்கு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வேறு ஒரு ஷூட்டிங்கில் இருந்துட்டு இருக்கும்போது அந்த படக்குழுவினர் மொத்தமாக வந்து என்னோடய இதுக்கு வந்திருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. ஸோ நான் என்ன ஆச்சு, எதுக்கு திடீர்னு எல்லாம் திரண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை இங்கே வந்து அந்த கடைசியாக வந்து ஃபனரெல்லாம் பண்ணுவாங்களே அதை வந்து பண்ணணும் அப்படின்னதுக்கு சரி ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னதுக்கு இல்லை இல்லை ஒரிஜினலாக ரியலாகவே பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து தூக்கி வாரி போட்டுக்கிச்சு. பட் இருந்தாலும் கூட பரவாயில்ல பரவாயில்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ என்னோடய மனப்பான்மை என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, அந்த ராமமூர்த்தி அப்படின்ற கேரக்டர் இறந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து இறுதி சடங்கு அப்படின்றத பண்ணுறாங்க. பட் ரோசா சரி அப்படின்ற கேரக்டர் இன்னும் உயிரோட தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, அவங்க அந்த ராமமூர்த்தின்ற கேரக்டர் தான் என்ன வச்சு பண்ணுறாங்களே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து கலையை மதிக்கிறவன், ஸோ கலையை கலையாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் கூட எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு என்னோடய ஒய்ஃப் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டாங்க. ஏன் இதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, ஒரு உயிரோடு இருக்க மனுஷனை ஒரிஜினலாக வச்சு இறுதி சடங்கு பண்ணுறதுன்றது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. பட் எனக்கு வந்து சினிமான்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க எதனா ஒன்று கேட்டாங்கன்னா அது கண்டிப்பாக நான் அக்ரி தான் பண்ணிப்பேன் அவருன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஃபைவ் நம்மளோட கோட் திரைப்படம் அப்படின்றது வரப்போகுது. ஸோ அதுக்கான புக்கிங்ஸ்லாம் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வில்லாபுரத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட்லாம். எப்படின்னா அசைவ உணவு அது ஹோட்டல், அது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து மேலே சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாடிக்கையாளருக்குமே சரி ரெண்டு ரெண்டு கோட் படத்தோட டிக்கெட்கள் வந்து கொடுக்கப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது கேட்டோடனே எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுக்கிச்சு, என்னது ரெண்டு டிக்கெட்டா அப்படின்னு சொல்லி. அதை விட வந்து அந்த ஹோட்டலில் நீங்கள் போய் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே சாப்பிட்டா தான் ரெண்டு டிக்கெட் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எந்த அளவுக்கு படத்து மேலே ஹைப் இருக்குன்னு சொல்லி இதில் இருந்து பார்த்தாலே தெரியுது. நம்ம நெக்ஸ்ட் சொல்லுங்கள். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.